అవసరంగా వచ్చారా నేను నా వెళ్ళి పోగటమా చంద ఏమి సమీది నన్ను అక్కడ పోయినప్పుడు అక్కడ వచ్చారు ఇక్కడ వచ్చినప్పుడు ఇక్కడ వచ్చారు

கக்கூசுக்கு நடுவில் நின்று பேசிட்டு இருக்கீங்க ஏண்டா காதல கண்ணுதா இல்ல மக மூக்கு மாடா இல்ல சரி சரி இங்க நார்ந்து ஓட்டு இருக்கட்டு ஊர் நார்ந்துக்குள்ள அவன் கழுத்துல தாலி கட்டு எதே தாலி கட்டுறதா ஏன் தகுதி என்ன அவ தகுதி என்ன என்னது தகுதியா என்ன நீ பெரிய ராயன் ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்கிற அவ ஒரு ஒன்றரை கப்பல் வச்சிருக்கா உங்களுக்கு தகுதி பேதம் வந்துருச்சு நான் அரை டிக்கெட் கிழிச்சுட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற அவ பினாயில் தெளிக்கிறா ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா அண்ணே இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறோம்ண்ணே இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவே அத நான் பெருந்தன்மையா கண்டு கூடாத பாத்தீங்களா ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க எவ்வளவு பெரிய வசரத்தை பேசுறானுங்க இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டானா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறது எவ்வளவு பெரிய டக்காட்டி பண்ணுவானுங்க ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை தாலி கட்டுறா சும்மா இருக்க எனக்கு வேற பொண்ணு பாத்துருக்க விளையாடாதீங்க வேற பொண்ணா பாத்தியா சட்டி தலையன் வேலையா கோபநாடி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரிய

சாமி எங்க பொண்ணு எங்க ஜாதில எல்லாம் வாக்க போறணும் இத எங்க ஜாதி குடும்பம்லாம் சாமி அவன உங்க ஜாத அய்யா நீங்க இங்க அவன் சாதாரண சம்பந்தமா கை நிறைய காசு அப்புறம் போனஸ் புண்டாக்கு எவ்வளவு வரும் அது மட்டுமா அவன் டிக்கெட் ஜனங்களே உள்ள வருவாங்க அவன் உள்ள வர முடியும் அவன் பெல் அடிச்சாதான் நான் ஓட்ட பெரிய ஏன் சாமி அந்த டிக்கெட் இந்த கல்யாணத்துக்கு சாமி அவன் ஒத்துக்க மாட்டான் அவனுக்கு நிறைய ஆப்பிடு இருக்கு அவனை நைசா நம்ம தான் மடக்கணும் நீ என் கூட வா ஐடியா கொடுக்குற சாமி சாமி தடுக்கு சாமி சம்பந்தமே சொந்துட்டு வெறுவை தோட போக கூடாது காசு சாப்பிட்டு போங்க வீட்டுல காப்பிய வேணா ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்ல சாமி வெறுவை தோட கூடாது இறக்கமா இங்க காப்பி கொண்டுட்டு வா சாமிக்கு நல்ல கிளாஸா பார்த்து ஊத்தி கொண்டுட்டு வா இதுதான் நல்ல கிளாஸா சாமி இதான் என் மூத்த பொண்ணு கல்யாணம் தம்பி என்ன யோசனை பண்ணது தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் நீங்க யோசனை பண்ற நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன் தம்பி அண்ணா யார் அண்ண

వండి కాంగళందా ఆ వెళ్ళు అవును అబ్బాయి గారు మన బ్యాక రండి மஞ்சி பேர் தீக்கி ஆ பிள்ளை கூட எதுக்கு உக்காந்து மாதிரி உக்காந்துருக்கான அது தெரியல மாப்பி கொடுக்கு மாப்பி சும்மா சொல்லக்கூடாது உனக்கு அமைஞ்ச மாதிரி வேற எந்த மாப்பிளைக்கு மாமனார் குடும்பம் இப்படி அமையாது நல்ல குடும்பம் பல்லுகளை விளக்கவும் பாரு வாய ஒவ்வொருத்த வாயிலும் தென்னை வேற இத்து போன மாதிரி தாக்க முடியல திடீர்னு கருப்பு திஷ்டி யாருக்கு உனக்கா இல்ல கூட வந்த உனக்கு செருப்படி வாங்குவேன் கொட்டண்டி கொட்டண்டி <opinable Porciato> <Reagan hacked soundtrack>

அவங்க வரும்போது படம் பளிச்சுன்னு தெரியும். மிஷின் உடைச்சு வைங்க முதல்ல உன் சொந்த கார்களை உடைச்சு கொண்டு வா. நான் சோப்பு வாங்கி குடுத்து வெந்திருக்கேன். போ போ போ. பரம் முதலாலி கூட்டிட்டு வா. 50 வருத்துக்கு முன்னால வந்த ஊமை படு இருக்குதே நான் போட்டு விறேன்.